வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம பார்க்க போறது கன்னி ராசிக்காரர்களுக்கான மார்கழி மாத ராசிபலன். இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? வேலை, பணம், குடும்பம், காதல், ஆரோக்கியம் எல்லாமே நல்லா இருக்குமா? இதுல கவனம் தேவை. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் ஆ ரிலீஃப், கிளாரிட்டி, ஸ்டெபிலிட்டி தர்ற மாதிரி இருக்கும். கடந்த சில மாதங்களா ஏன் எல்லாமே ஸ்லோவா போகுது, என்ன பண்ணாலும் ரிசல்ட் வரலையே அப்படின்னு ஃபீல் பண்ணுங்கன்னா, இந்த மாதம் அந்த ஃபீலிங் மாற ஆரம்பிக்கும். மனசு கொஞ்சம் லைட் ஆயிருக்கும். டிசிஷன் எடுக்கிறதுல கன்ஃபியூஷன் குறையும். இது சரி, இது வேண்டாம் தெளிவா தெரியும். வீட்டு விஷயங்கள்ல இந்த மாதம் அமைதி அதிகம். வீட்டுல அன்னெசரி டென்ஷன் குறையும். அம்மா அப்பா ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். பிள்ளைகளோட பிஹேவியர் நல்லா இருக்கும். ரிலேட்டிவ்ஸ்ல இருந்த கோல்ட் வார் மெல்ட் ஆகும். நீண்ட நாளா இந்த விஷயம் எப்ப சரியாகும் னு குடும்பத்துல பேசிட்டு இருந்த ஒரு டாபிக் இந்த மாதம் ஒரு முடிவுக்கு வரும். ஸ்மால் ஃபங்க்ஷன், பூஜா, கெட் டுகெதர் கூட நடக்கலாம். வேலை செய்த கன்னி ராசிக்காரர்கள் இந்த மாதம் ஒர்க்ல ஆ மூவ் ஆகும். கிட்ட நல்ல பெயர், டீம் சப்போர்ட், ப்ரெஷர் இருந்தாலும் ல இருக்கும். நீங்க ரிலையபிள் சொல்லுவாங்க. மிட் மந்த் அப்ரிஷியேஷன் கிடைக்கும் சான்ஸ். ப்ரொமோஷன் இம்மிடியேட் ஆ இல்லைனாலும் அதுக்கான சிக்னல் கண்டிப்பா வரும். ஜாப் சர்ச் பண்ணுறவங்க இன்டர்வியூ கால் வரும். பேசுன விதம் இம்ப்ரெஸ் பண்ணும். ஸ்கில் பேஸ்ட் ஜாப் கிடைக்க சான்ஸ். சேலரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரீசனபிள் ஆ மேட்ச் ஆகும். இந்த மாதம் ட்ரை பண்ணாம விட்டுடாதீங்க. பிசினஸ் பண்ணுற கன்னி ராசிக்காரர்கள் ஸ்லோவா இருந்த சேல்ஸ் பிக்கப் ஆகும். ஓல்ட் கஸ்டமர்ஸ் திரும்ப வருவாங்க. ஆன்லைன்ல பெனிஃபிட். பார்ட்னர்ஷிப் டிஸ்கஷன் ஃபேவரபிள். ஆனா பெரிய லோன், பெரிய ரிஸ்க் இந்த மாதம் வேண்டாம். Money wise, relief month. Pending money வர வாய்ப்பு. Salary income stable. Small savings build ஆகும். ஃபேமிலி எக்ஸ்பென்சஸ் மேனேஜ் ஆகும். லக்ஸுரிக்கு டெம்டேஷன் வரும். ஆனா அவாய்ட் பண்ணா மந்த்ல ஆ இருப்பீங்க. Gold small investment okay. Huge investment next month better. Love life. கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சைலண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகம். பார்ட்னர் கிட்ட ஆ பேச முடியும். ஈகோ இஷ்யூஸ் குறையும். Respect, care increase. Small romantic moments. சிங்கிளா இருக்கிறவங்களுக்கு ஃப்ரெண்ட் சர்க்கிள் மூலமா ஒரு ரிலேட்டிவ்ஸ்ல ஒரு நல்ல இன்ட்ரோடக்ஷன் சான்ஸ். Married life.
Unnecessary arguments குறையும். Spouse support strong. Future planning discussions. Travel plan, temple visit. Overall a peaceful phase. ல பெரிய பிரச்சனை இல்லை. சிலருக்கு back pain, digestion slow, sleep late, இதெல்லாம் ருட்டீன் கரெக்ட் பண்ணா okay. Night mobile use reduce பண்ணுங்க. Morning sunlight, little walk, super. மார்கழி மாதமே ஆன்மீகம் நிறைந்தது. இந்த மாதம் கன்னி ராசிக்காரர்கள் மனசுக்குள்ள ஒரு அமைதி ஃபீல் பண்ணுவீங்க. Prayer interest increase. Temple visit peace தரும். நெகட்டிவ் தாட்ஸ் குறையும். இன்ட்யூஷன் ஸ்ட்ராங் ஆகும். சிம்பிள் பரிகாரம்: காலை ஓம் நமோ நாராயணாய. Thursday temple visit. Green colour use. Small தானம். இதெல்லாம் லைஃப்ல பேலன்ஸ் கொண்டு வரும். இந்த மார்கழி மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு வேலை ஸ்டேபிள், பணம் மேனேஜபிள், குடும்பம் பீஸ்ஃபுல், காதல் ஸ்மூத், ஹெல்த் ஓகே, மன அமைதி, ஃபியூச்சர் கிளாரிட்டி. அவாய்ட் பண்ண வேண்டியது ஓவர் திங்கிங், எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறது. இதுதான் நண்பர்களே, கன்னி ராசிக்காரர்களுக்கான மார்கழி மாத ராசிபலன். இந்த மாதம் உங்களுக்கு அமைதி, தெளிவு, நல்ல முடிவுகள் எல்லாமே கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல அடுத்த ராசியோட சந்திப்போம். நன்றி.